This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை வந்து பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம். அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. சுங்காங்கீரை, இஞ்சி, பூண்டு சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பசியின்மை குறையும். காலையில் இரண்டு பட்படாக இலைகளை மென்றால் பசியின்மை குறையும். புளியாக்கீரை சாறில் ஓமத்தை பொடியாக்கி சாப்பிட்டால் ஜீரண சக்தி அதிகரிக்கும். புளியாக்கீரையுடன் மிளகு, சீரகம், பூண்டு, மஞ்சள் சேர்த்து சாப்பிட்டு வர பசியின்மை குறையும். வெங்காயத்தாளுடன் இஞ்சி அரைத்து சாப்பிட்டால் நல்ல பசி உண்டாகும். இஞ்சி, சீரகம், மிளகு, திப்பிலி, சதக்குப்பை மற்றும் கிராம்பு சேர்த்து உலர்த்தி இடித்து துளசி சாறு விட்டு அரைத்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். புளிச்சக்கீரை, முளைக்கீரை சேர்த்து சாப்பிட்டால் பசி எடுக்கும். கள்ளி முளையானை சாப்பிட்டு வர பசி உண்டாகும். ஆரைக்கீரை பருப்பு சேர்த்து சமைத்து சாப்பிட பசியின்மை குறையும். கொத்தமல்லி சாறில் பெருஞ்சீரகம், ஓமம் இரண்டையும் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி சாப்பிட்டால் பசியின்மை குறையும். நல்வேலை கீரை சீரகம், மஞ்சள் சேர்த்து சாப்பிட்டால் பசியின்மை குறையும். முள்ளங்கி கீரை சாறில் மிளகை ஊற வைத்து பொடியாக்கி தேனில் குழைத்து சாப்பிட பசியின்மை குறையும். கண்டங்கத்திரியின் பழத்தை காய வைத்து பொடித்து கஷாயம் செய்து அருந்தி வர பசியை தூண்டும். வெந்தயம், கோதுமை இரண்டையும் வறுத்து அரைத்து சர்க்கரை சேர்த்து லட்டு மாதிரி உருட்டி சாப்பிட பசி எடுக்கும். புதினா சாறு, எலுமிச்சை சாறுடன் இவற்றுடன் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து பருகி வந்தால் பசியின்மை குறையும். கைப்பிடி அளவு கல்யாண முருங்கை இலையை எடுத்து சாறு பிழிந்து ஒரு டீஸ்பூன் வெந்நீரில் கலைந்து கலந்து குடித்தால் பசி எடுக்கும். இலந்தை பழம் அடிக்கடி சாப்பிட்டு வர பசியை தூண்டும். இலந்தை வேர்பட்டையை பொடி செய்து வெந்நீருடன் கலந்து குடிக்க பசியின்மை குறையும். ஆடாதொடை இலையை நெய்யில் வதக்கி துவையல் துவையலாக்கி உணவுடன் சாப்பிட்டு வர பசி உண்டாகும்.
கோரைக்கிழங்கு அரைத்து காய்ச்சிய பாலுடன் சேர்த்து சாப்பிட்டு வர பசியின்மை குறையும். கருவேப்பிலை மிளகு இரண்டையும் நெய்யில் வறுத்து நெய் வெந்நீர் ஊற்றி அரைத்து குடித்தால் பசி எடுக்கும். வில்வ இலையை சாப்பிட்டு வர பசி மந்தம் மாதிரி மாறி நல்ல பசி எடுக்கும். வெற்றிலையுடன் மிளகு சீரகம் சேர்த்து வாயில் போட்டு நன்றாக மென்று விழுங்கி வெந்நீர் குடிக்க நல்ல பசி உண்டாகும். குப்பைமேனி இலையுடன் பூண்டு சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறையும். பிரண்டையை நல்லெண்ணெயில் சி சிவக்க வறுத்து புளி, உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்து துவையல் செய்து சாதத்துடன் சாப்பிட்டு வந்தால் நல்ல பசி எடுக்கும். தாளி சபத்திரி இலையுடன் சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பசியின்மை நீங்கும். முருங்கைக்கீரையை உப்பு சேர்த்து நன்றாக வறுத்து ஆறிய பின் தூள் செய்து வாயில் போட்டு வெந்நீர் குடிக்க நல்ல பசி உண்டாகும். ஓகே நண்பர்களே, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதனுடைய கண்டினியூட்டி வீடியோ அடுத்த வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.